திருப்பாணாழ்வார் பெரிய பெருமாளை தன் திருவடியை நோக்கி பிரார்த்திப்பதாக இந்த பாசுரம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த பகவானுடைய கிருபையால் தன்னை அடிமை கொண்டு அடியார்களுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய குணத்தை உடைய அந்த ரங்கநாதனை அவர் அனுபவிப்பதாக இந்த பாசுரம். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர் கோன் விரையார் பொழில் வெங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நில்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே என்ற திருப்பாசுரம். திருப்பாணாழ்வார் பகவானுடைய எம்பெருமானுடைய ரங்கநாதனுடைய திருவடியிலிருந்து அவர் அனுபவிச்சு சேவிக்கிற மாதிரி இந்த பாசுரம். இந்த பாசுரத்துல விண்ணவர்கோன் விரையார் பொழில் வெங்கடவன் அப்படின்னு சொல்லும் பொழுது திருவேங்கடத்தை மங்களாசாசனம் பண்றார். மிகுந்த சோலைகளால் சூழப்பட்ட திருவேங்கடமலை அப்படின்னா அந்த மலையில இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளை ஒரு வார்த்தையில மங்களாசாசனம் பண்றார் திருப்பாணாழ்வார் முதல் பாசுரத்திலேயே. திருமங்கையாழ்வாரும் இப்படித்தான் திருநின்ற ஊர் என்ற பக்தவசல பெருமாளை ஒரு வரியால மங்களாசாசனம் பண்ணார். திருக்கடன் மல்லை திருக்கண்ணமங்கை, திருக்கடன் மல்லையில பாசுரம் பண்ண நின்ற ஊர் நின்ற நெத்தல தொத்தார் சோலை. திருக்கண்ணமங்கையில பாடும்போது நின்ற ஊர் நின்ற நெத்தில தொத்தினை அப்படிங்கிற ஒரு வரியினால எம்பெருமானை பிரார்த்திச்சின்றார். அதே போல திருப்பாணாழ்வாரும் ஒரு வரியில திருங்க திருவேங்கடமுடையான மங்களாசாசனம் பண்றார் இந்த பாசுரத்துல. அதாவது என்ன அப்படின்னா, என்னிடத்தில் எதையும் எதிர்பார்க்காத எல்லோருக்கும் காரணமாக இருக்கின்ற தூய்மை உள்ளவனாக, அடியார்களுக்கு எப்பொழுதுமே அனுகிரகம் பண்ணக்கூடியவனாக, எப்பொழுதுமே நித்திய வாசஸ்தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்து எம்பெருமான் உலக மக்களுடைய க்ஷேமத்தையே நினைத்து கொண்டு உறங்குபவன் போல் பாசாங்கு செய்பவனாக, ஆனால் உண்மையிலேயே எம்பெருமான் நமக்கெல்லாம் அனுக்கிரகம் பண்ணும் பொருட்டு அந்த ஸ்ரீரங்கத்திலே நீண்ட மதில்கள் சூழப்பட்ட திருவரங்கத்திலே சயனித்தருளும்படி என் சுவாமி நித்தியவாசம் பண்ணி கொண்டிருக்கின்றார். அவருடைய திருவடிகள் தானே வந்து என் கண்ணில் புகுந்தனவே புக்கின்றனவே அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரம்.
ஆழ்வார் திருவடிபாரத்திலேருந்து பெருமாளை சேவிக்கிறார். அப்படி திருவடிபாரத்திலேருந்து சேவிக்கும் பொழுது திருவேங்கடமுடையானையும் சேவிக்கிறார். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சேவிக்கக்கூடிய திருவேங்கடமுடையானையும் அதே சமயத்திலேயே ஸ்ரீரங்கத்திலேயே இருந்தபடியே ஸ்ரீனிவாசனையும் திருவரங்கத்தம்மானையும் சேவிக்கக்கூடிய பாக்கியம் திருப்பாணாழ்வார்க்கு இந்த முதல் பாசுரத்திலேயே கிடைக்கின்றது. ஆகவே நம்ம அடுத்த பாசுரத்தை நாளை பார்க்கலாம்.